இப்பெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லயும் கோர்ட்லயும் கொடுக்கிற தண்டனைகள் ரொம்பவுமே சின்னதா இருக்கும்.
இதனால ஜெயிலு அதுக்கப்புறம் பெயிலுன்ட்டு நிறைய பேர் வந்துருவாங்க. இதுவே பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனா, அதுவும் இந்த ராஜாக்கள் ஆட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா தண்டனைகளை கொடுப்பாங்க.
கொடூரமான
இது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு தப்பை இனிமேட்டு இந்த ஊர்ல இருக்கிறவங்க யாருமே செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே தண்டனைகளும் சட்டங்களும் ரொம்பவுமே கொடூரமா இருக்கும்.
இந்த வீடியோல இதை பத்தி எல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த ஒரு வீடியோல நம்ம முதல்ல பார்க்க போற ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் பேர் தான் லிஞ்சி. இதுக்கு இன்னொரு பேருமே இருக்கு, அதாவது டெத் பை தௌசண்ட் கட்ஸ் அப்படின்ற இன்னொரு பேருமே இருக்கு. இது முதல் முதல்ல எங்க கொண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா சைனால தான் எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டை அறிமுகப்படுத்துறாங்க. இந்த ஒரு பனிஷ்மெண்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பெரிய மரக்கட்டையில் வந்து ஒரு மனுஷனை கை காலை நல்லா கட்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம உடம்புல வந்து சின்ன சின்ன கீரல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவுமே பெரிய கீரல் வரைக்குமே போடுவாங்க கத்தியால். நீங்கள் கேட்கலாம், அப்போ அவனுக்கு வலிக்காதாடா, மயக்க மருந்து ஏதாவது போடுவாங்களாடான்னு கேட்கலாம். ஆனால் அவனுக்கு எந்த ஒரு மயக்க மருந்துமே போட மாட்டாங்க. உயிரோடு இருக்கிறப்ப வெறும் அப்படியே வாயை கட்டி அப்படியே சும்மா சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு அறுப்பாங்க. அந்த வலியால் அவன் துடி துடிச்சு கத்துறப்ப அந்த வலி மற்றவங்களுக்கு தெரிஞ்சு இந்த தப்பை இன்னொரு வாட்டி யாரும் செய்யக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் இந்த ஒரு பனிஷ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க. இது ரொம்பவுமே கொடூரமாகவும் மோசமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தௌசண்ட் கட் பனிஷ்மெண்ட்டை பேன் பண்ணிட்டாங்க. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கிறப்ப லைட்டாக கத்தியால் கையை வெட்டிக்கிட்டாலே எவ்வளோ அளவு வலிக்கும். ஆனால் உயிரோடு இருக்கிறப்ப அவனை சதக் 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 காலு கை தொடை அந்த மாதிரி இடத்துல எல்லாம் போட்டால் என்ன தான் ஆகும். ஸோ வாங்க அடுத்த பனிஷ்மெண்ட் என்னன்றதை பார்ப்போம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற பனிஷ்மெண்ட் பேர் ஸ்கேபிசம். இதை தி போட் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது முதல் முதல்ல பர்ஷியாவில் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. யார் தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சதோ அவனை பிடிச்சிட்டு வந்து அவன் வாயில் நல்லா தேனன் பாலை வந்து கலக்கி ஊற்றி, அதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த தேனும் பாலும் அவன் வயிறில் சேர்ந்து ஒரு மாதிரி வயிறை கலக்கி அப்படியே லூஸ் மோஷன் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, தேனையும் பாலையும் ஊற்றிட்ட பேருக்கு அவன் கை கால் எல்லாருமே ஒரு போட்டில் போட்டு அவனை நல்லா ஃபிக்ஸ் பண்ண மாதிரி அடைச்சி வச்சுருவாங்க. அவனால் வெளியிலையும் வர முடியாது. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு அவனுக்கே அடித்து ஒரு மாதிரி அருகருப்பாக ஆகிடும். அதுக்கப்புறமா இவன்கிட்ட இருக்கிற தேனையும் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அதை பார்க்க நிறைய பூச்சிகள் வந்து இவன் மேலே வந்து உட்கார ஆரம்பிக்கும். அப்புறமா இவனோட லூஸ் மோஷனுக்காக நிறைய ஈக்கள் வரும். அதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய இன்ஃபெக்ஷன், டீஹைட்ரேஷன் சொல்லி எக்கச்சக்கமான பூச்சி புழுகள் வந்து இவன் மேலே உட்காந்து கொதறி வீணாக்கிடும். அவன் கத்திக்கிட்டே அப்படியே அந்த பூச்சி சாப்பிட சாப்பிட இறந்து போயிடுவான். சுருக்கமாக சொல்லணும்னா இது வந்து ஒரு கிருமி போஜனம் தண்டனைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஒரு வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் பேர் ரேட் டார்ச்சர். இந்த ஒரு பேரை கேட்டாலே ரொம்ப பேருமே பயந்துடுவாங்க. ஏன்னா இந்த ஒரு ரேட் டார்ச்சர் பனிஷ்மெண்ட்டுன்றது எப்போ இல்லை, கிட்டத்தட்ட பழையங்காலம் ஏன்ஷியன்ட் டைம்லேருந்து எந்த ஒரு தண்டனை இருக்குது, இருபதாவது செஞ்சுரியிலேருந்து.
அதாவது இந்த பனிஷ்மெண்ட்டுக்காகவே எலியை பிடிச்சிட்டு வந்து ஒரு கூண்டில் போட்டு நல்லா அதுக்கு எந்த எந்த சாப்பாடுமே போடாமல் ரொம்பவும் பசியில் வாட வைப்பாங்க. அப்படி பசியால் வாடின எலியை பனிஷ்மெண்ட், அதாவது யாருக்கு தரப்போகிறாங்களோ அவனை கூப்பிட்டு வந்துட்டு அவன் மேலே விட்டுட்டு ஒரு பெரிய பாக்ஸ் போட்டு மூடிடுவாங்க. பசியால் இருக்கிற எலி மனுஷனோட உடம்ப நல்லா பின்னி படரும். அது எங்கே வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சி, வயிறு, அதுக்கப்புறம் இல்லாமல் மனுஷனோட மெயின் பார்ட்டில் வைப்பாங்க. ரொம்ப நாளாக பசியில் இருந்த எலி வயிற்றை போட்டு பெடஞ்சி உள்ளே போயிடும். இது ரொம்பவுமே பயங்கரமான ஒரு தண்டனை. எலி கொஞ்சம் கொஞ்சமாக மேல் ஸ்கின்னை சாப்பிட்ட அப்புறம் உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாருமே சாப்பிட்டுரும். அதுவும் அந்த எலி மேலே இருக்கிற பாக்ஸுக்கு மேலே லைட்டாக சூடு காமிப்பாங்க. அந்த சூடு தாங்காமல் எலி எங்கேயோ பதுங்க பார்க்கும். அப்போ மனுஷனோட உடம்பு சுரண்டி சுரண்டி எடுக்க ஆரம்பிக்கும். மனுஷன் வலியோட கத்திடுவான். ஆனால் எந்த ஒரு பனிஷ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஆகஸ்டியோ அப்படின்ற ஒரு போலீஸ் வந்து ஒரு ப கைதிக்கு கொடுத்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. இதை கேட்குறப்ப ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குல்ல. ஸோ வாங்க அடுத்து என்ன பனிஷ்மெண்ட்டுன்றதை பார்ப்போம். இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்க போகிற பெரிய பனிஷ்மெண்ட் பேர் ஃப்ளையிங். இது இன்னொரு மிக கொடூரமான தண்டனையில் வருது. வரலாற்றில் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய தண்டனைனா அது இந்த ஒரு ஃப்ளையிங்கை சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு டார்ச்சர் வந்து ரொம்பவுமே டாரிபிளான சவுண்டோட வரும். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாவன் தப்பு செஞ்சாலும் அவனை பிடிச்சிட்டு வந்து நாலஞ்சு பேர் அவன் கை காலை கட்டிட்டு அவன் மேலே இருக்கிற ஸ்கின் லேயரை வந்து ஒருத்த ஒருத்தனா பிச்சு பிச்சு எடுப்பாங்க. இது பிக்கிறப்ப அவனுக்கு பயங்கரமான கரகோஷத்தோட கத்தி அவன் வலியை வெ வெளிப்படுத்துவான். அது ரொம்ப இந்த ஒரு தண்டனையை வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர் மக்கள் வந்து ஏசட்ஸ் அப்படின்ற பழங்குடியினர் மக்கள் வந்து அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேர்ஷியாவில் நடு ரோட்டில் இதை பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி ரொம்பவுமே கொடூரமான எந்த ஒரு தண்டனையை வெளியில் காமிச்சிருக்காங்க. கொசு கடிச்சிச்சுன்னு சொரிஞ்சாலே நம்ம கையில் ரத்தம் வந்தாலே ரொம்ப சறுக்குன்னு வலிக்கும். இன்னொருத்தன் வேணும்ட்டே நம்ம தோலை பிடிச்சி இழுத்து இழுத்து வெட்டுறான்னா இப்போ எப்படி இருக்கும்? அது கேட்குறப்ப எனக்கே ரொம்பவுமே இதாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோவில் அடுத்து நம்ம பார்க்க போகிற பெரிய பனிஷ்மெண்ட் பேர் தி பிரேசன் புல். இந்த ஒரு தண்டனையை நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லைன்னா இந்த ஒரு ஃபோட்டோவாச்சும் பார்த்துருப்பீங்க. அதாவது யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் அடைச்சி வச்சுருப்பாங்க. அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பார்க்க ஒரு பெரிய கட்டுங்கடங்காத காளை மாதிரி வந்து நின்று இருக்கும். அதாவது மக்களை, இதில் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் க்ரியேட்டிவிட்டி இருக்குது. மனுஷன் அழிக்கிறதுக்காக எவ்வளோ ஒரு க்ரியேட்டிவான இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை செஞ்சுருக்காங்க. அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒரு பெரிய மலை மாடு மாதிரி இருக்கும். அந்த மலை மாடுக்கு பக்கத்தில் ஒரு கேப் இருக்கும், அந்த டோர் மாதிரி இருக்கும். அந்த டோரில் தப்பு செஞ்சவனை உள்ளே போட்டு அதுக்கு அடியில் தீயை வச்சா மாட்டு தீ இல்லைன்னா என்ன ஆகும், அந்த அப்படியே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அதாவது மெட்டல் அது ரொம்பவுமே சூடாகி இவனுக்கு செமையான வலியை கொடுக்கும். அந்த ஹீட்டு தாங்காம இவன் ஐயோ அம்மான்னு கத்த சும்மா பயங்கரமான கரகோஷத்தோட அந்த ஒரு காளை வந்து ரொம்பவுமே நிமிர்ந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிரீஸ் நாட்டில் அதிகமாக இந்த மாதிரி தண்டனையை தான் கொடுத்துருக்காங்க. அப்படி அவன் சூடால் கத்துறப்ப பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே காப்பாற்றணும்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய பாடமாக இருக்கணும், தப்பு செஞ்சவனுக்கு இதுதான் தண்டனை அந்த மாதிரி சொல்கிறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு தண்டனையை அந்த காலத்து ஆளுங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து ஆறாவதாக பார்க்க போகிறது தி பிரேக்கிங் will. இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதாவது கேத்ரின் will. அதாவது ஒரு பெரிய சக்கரத்தில் யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள பிடிச்சி கட்டிட்டு வந்து நாலஞ்சு பேர் அவங்க கை காலில் அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறதுனால அவங்களோட எலும்புகள்லாம் சுக்கு நூறாக உடையும். அது எந்த ஒரு மயக்க மருந்துமே போடாமல் அப்படி அடிக்கிறதுனால வலியெல்லாம் செம வேறு லெவலில் பயங்கரமாக இருக்கும். தெரியாமல் ஏதாவது வெயிட்டான பொருள் நம்ம கையில் விழுந்துட்டாலே ரொம்பவுமே வலிக்கும். ஆனால் தெரிஞ்ச ஒருத்தவன் பெரிய சுத்தியல் எடுத்துகிட்டு வந்து நம்ம கையில் அடிக்கிறான்னா நம்ம கை எலும்பு எப்படி உடையும்? பீட்டர்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓராவது காலகட்டத்தில் ஒரு பெரிய சீரியல் கில்லர் இருந்திருக்கான். அவனை டூ டேஸ் வச்சு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி தான் கொன்று இருக்காங்க. இதெல்லாம் கேட்குறப்ப பயங்கரமாக இருக்குல்ல? ஆனால் இது எல்லாமே தப்பு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான். தப்பு செய்யாதவங்களுக்கு எதுக்கு தண்டனை? ஸோ இந்த மாதிரி இவனை கட்டி வச்சு அடிக்கிறதுனால என்ன நடக்கும் தெரியுமா? ரத்தம் சீக்கிரமாக வந்து எல்லா ரத்தமும் வெளியில் வந்துடும். இவனுக்கு தண்ணி சாப்பாடு எதுவுமே கிடைக்காதனால இவன் மயக்கம் போட்டு விழுந்து சீக்கிரமாக இறந்து போயிடுவான். இந்த வீடியோவில் அடுத்து நம்ம ஏழாவதாக பார்க்க போகிற ஒரு பெரிய தண்டனை பேர் பீன் ஃபோர்ட்டே எட் டியூரே. என்னடா பேர் ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலாந்தில் கொடுக்கப்பட்ட இந்த ஒரு தண்டனை ரொம்பவுமே வெயிட்டான தண்டனைன்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது யார் தப்பு செஞ்சாங்களோ அவன் மேலே ஒரு பெரிய கதவு மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட்டான இரும்புகளை வைப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெயிட் தாங்காமல் அவன் கத்தி நசுங்கி போவான். அதுக்கு மேலே இன்னுமே பெரிய பெரிய பாறாங்களை வச்சு அவனை நசுக்கியே கொன்னுடுவாங்க. இதை கேட்குறப்ப உங்களுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல. அதாவது வெயிட்டை வச்சு எப்பறம் ஒரு ஆளை கொல்ல முடியும்னு கேட்டிங்கன்னா எந்த மாதிரி கூட பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த காலத்து தண்டனைகள் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவுமே பயங்கரமாக கொடூரமாக இருக்கும். இந்த ஒரு தண்டனை வந்து இங்கிலாந்தில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இது எப்போ முடிக்கிறாங்க இந்த தண்டனையே வேணான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த தண்டனையே வேணான்னு சொல்லி இந்த ஒரு தண்டனைக்கு ஒரு கட்டுப்பாடை போட்டு மூடி வச்சிடுறாங்க. ஸோ இதில் பார்த்துருப்பீங்க எந்த பனிஷ்மெண்ட் உங்களுக்கு ரொம்பவுமே பயங்கரமாக கொடூரமாக இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.